ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, முகத்திரை அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் பலவிதமான உடல் கொண்ட உயிரினங்கள் எல்லாம் முதிர்ந்து முழுமை பெற்று வாடிய மலராய் முதுமையுற்று காலத்தில் காலையில் மலர்ந்து மாலையில் உதிர்வதற்கு என்ன காரணம்? ஒவ்வொரு உடல் கொண்ட நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் அத்தனையும் ஏதும் இல்லாத நிலையில் தோன்றி மீண்டும் ஏதும் இல்லாத நிலைக்கே மட்கி மரணம் கொண்டு மறைவதற்கு எது காரணம்? தந்தையிடம் விந்தணுவாய் புறப்பட்டு தாயின் கருவறையில் குழந்தையாக வளர்க்கப்பட்டு இந்த உலகத்தில் இளமை முதுமை கொண்டு உறங்கி விழிப்பதுமாய் பிறப்பதற்கும் இறப்பதற்கும் யார் காரணம்? அன்று இருந்தவன் இன்று இல்லை, இன்று இருப்பவன் நாளை இருப்பானா என்று தெரியவில்லை. உயிர் மட்டும் சூரியனும் சந்திரனுமாக ஒளிர்ந்து ஒளிந்து கொண்டு உடலை மட்டும் தோன்றுவதும் மறைவதுமாக தெரிய வைத்து அது வளர்வதும் தேய்வதுமாய் காட்டுவது எதற்கு? சூரியன் தோன்றி மறைவதும் மறைந்தது தோன்றுவதுமாய் தினந்தோறும் தெரிவதும் ஒரு மாயை. அதுபோல நிலவு வளர்வதும் தேய்வதுமாய் இரவில் வருவதும் போவதுமாய் இருப்பதும் அது பௌர்ணமி அமாவாசையாக தெரிவதும் ஒரு மாயை. இந்த பொய்யான மாயையை அவை உலக உயிர்களுக்கு காட்டிட என்ன காரணம்? யார் காரணம்? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். உயிரான சூரியனின் ஒளியும் வெப்பமும் உடலான நிலவில் பட்டு கருவான உலகில் அது வளர்வதும் தேய்வதுமாக தெரிவதும் அது இளமை முதுமை கொண்டு உதிப்பதும் மறைவதுமாக பிறப்பதும் இறப்பதும் என்ன? அவை உலகில் உயிர் உடல் மனம் கொண்ட மனிதனாகவும் மற்றவையாகவும் இரவில் உறங்கி பகலில் விழித்து அறிவு அறியாமை கொண்டு முகத்திரை போட்டு நடிக்கின்றது. அது இந்த உலகத்தை நடிக்கும் இடமாக கொண்டு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு விதமாக தனது உடல் உருவத்தை உருமாற்றி வடிக்கும் இடமாக கொண்டுள்ளது. அது பார்ப்பதற்கு வான் என்றும் மண் என்றும் ஆண் என்றும் பெண் என்றும் இரவையும் பகலையும் கொண்டு இறப்பதும் பிறப்பதுமாக உறங்கி விழிக்கின்றது. அதுவே தாயும் தந்தையுமாக இருந்து அண்ணன் தங்கையாக அக்கா தம்பியாக பிறந்து காதலனும் காதலியாக நண்பனும் தோழியுமாக இணைந்து எல்லா உடல் கண்ட உறவுகளாகவும் உலவுகின்றது. ஒன்றிலிருந்து புறப்பட்ட மற்றொன்றாக நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக இருக்கின்றது. எனவே உடல் உருவம் கொண்ட மனிதனே, நீ எதுவாக இருக்கின்றாயோ அது உனக்கு நிலையானதும் நிஜமானதும் அல்ல. அது சூரியனின் ஒளி நிலவில் பட்டு பூமியில் விழும் நிழலை போன்றதாக உள்ளது. அந்த நிழலை நிஜம் என்று நம்பிக்கொண்டுதான் பலரும் பொய்யான வாழ்க்கையை மெய்யானது என்று ஆசை கொண்டு ஆணவம் கொண்டு அறியாமையில் தன்னைத்தானே அறிவாளி என்றும் அழகானவர் என்றும் தானே அனைத்தையும் அடைந்து ஆளப் பிறந்தவர் என்றும் எண்ணம் கொண்டு பொன்னையும் பொருளையும் தேடிக்கொண்டு கொலைகளையும் கொள்ளைகளையும் செய்து கொண்டு உழைப்பதும் பிழைப்பதுமாக ஒன்றை ஒன்று அழிப்பதுமாக வாழுகின்றார்.
எனவே உடல் கொண்ட உயிரே, உண்மையை உணர்ந்து பார், நீ யார் என்று. உனது எலும்பையும் சதையையும் கிழித்து தேடிப்பார், அதில் நீ எங்கே என்று. நீ போட்டிருக்கும் வேடத்தை கலைத்துப்பார், நீ யார் என்று புரியும். நீ ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, நானும் இல்லை நீயும் இல்லை, எல்லாம் ஒன்றுதான் என்று புரியும். இதை உணராதவர்களே உடல் உருவத்தை கொண்டு செய்யும் தொழிலையும் இருக்கும் இடத்தையும் கொண்டு ஜாதி, மதம், இனம், மொழி என்ற பாகுபாடு கொண்டு தங்களை தாங்களே பிரித்து அடையாளம் காண்பதாக நினைக்கின்றார். உண்மையில் செய்யும் தொழிலிலும் இருக்கும் இடத்திலும் பேசும் மொழியிலும் வழிபடும் மதத்திலும் உடல் கொண்ட பால் இனத்திலும் ஒருவருடைய அடையாளம் என்பது இல்லை. உடல் உருவத்தால் வேறுபட்டு தெரிகின்றவையெல்லாம் உயிராலும் உணர்வாலும் ஒன்றுபட்டே இருக்கின்றது என்று உணர்ந்திடுங்கள். இதற்கெதற்கு ஏற்றத்தாழ்வுகளும் பிரிவினைகளும். எனவே உடல் கொண்ட உயிரே, நீ நோய் தீர்க்கும் மருத்துவராக இருக்கின்றாயா? உன்னை பற்றி நீயே சற்று ஆழமாக சிந்தித்துப்பார். நீயே அந்த நோயாளியுமாகவும் அந்த நோய்க்கு காரணமாகவும் இருக்கின்றாய் வெவ்வேறு வடிவங்களில். அதை சரி செய்திடவே உன்னை மருத்துவர் என்று பெருமையாக சொல்லிக் கொள்கின்றாய். உண்மையில் உன்னை நீ மருத்துவர் என்று சொல்லி பெருமை அடையாதே. காரணம், நீ மருத்துவராக இருக்கின்றாய் என்றால் அதற்கு நோயாளிகளும் நோய்க்கு காரணிகளும் இருப்பதால் தான் என்று உணர்ந்திடு. உடல் கொண்ட உயிரே, நீ குற்றங்களை தடுக்கும் காவலனாக இருக்கின்றாயா? சற்று சிந்தித்துப்பார். நீயே குற்றத்திற்கு காரணமாகவும் இருக்கின்றாய், அந்த குற்றவாளியுமாக வெவ்வேறு வடிவங்களில் இருக்கின்றாய் என்பதை உணர்ந்திடு. நீ காவலனாக இருப்பதற்கு பெருமைப்படுகின்றாய் என்றால் அந்த பெருமை குற்றவாளிகளும் குற்றத்திற்கு காரணமானவர்களும் இருப்பதாலே வந்தது என்று உணர்ந்திடு. உடல் கொண்ட உயிரே, நீ குற்றம் புரிந்தவரை தண்டிப்பவராகவும் குற்றமற்றவருக்கு நீதி வழங்குபவனாகவும் இருக்கின்றாயா? சற்று சிந்தித்துப்பார். நீயே தண்டிப்பவனும் தண்டிக்கப்படுபவனுமாய் வெவ்வேறு வடிவத்தில் இருக்கின்றாய் என்று உணர்ந்திடு. எனவே நீ நீதி வழங்கும் நீதிமானாக இருக்கின்றாய் என்று பெருமை அடையாதே. அந்த பெருமை தண்டிக்கப்படுபவரும் தண்டனையும் இருப்பதாலே வந்தது என்று உணர்ந்திடு. உடல் கொண்ட உயிரே, நீ கல்வியும் கலைகளும் கற்றுக் கொடுப்பவருமாய் இருக்கின்றாயா? நீயே அதை கற்பவராகவும் கற்றதை விலைக்கு விற்பவராகவும் இருக்கின்றாய் வெவ்வேறு வடிவங்கள். எனவே நீ கல்வியும் கலைகளும் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர் என்று பெருமை அடையாதே. அந்த பெருமை கல்லாதவரும் கல்வி அறிவு இல்லாதவரும் இருப்பதாலே வந்தது என்று உணர்ந்திடு. அதை போல உடல் கொண்ட உயிரே, நீ உலகில் மிகுந்த செல்வம் கொண்ட முதலாளியாக மற்றவரை வேலை வாங்குபவராக இருக்கின்றாயா? நீயே ஒரு தொழிலாளியாகவும் ஏழையாகவும் வெவ்வேறு வடிவங்களில் இருக்கின்றாய் என்பதை உணர்ந்திடு. எனவே நீ முதலாளியாக இருப்பதற்கு பெருமைப்படாதே. அந்த பெருமை உழைப்பாளிகளும் ஏழை எளிய தொழிலாளிகளும் இருப்பதாலே வந்தது என்று உணர்ந்திடு. உடல் கொண்ட உயிரே, நீ நாட்டை ஆளும் ஆட்சியாளராக இருக்கின்றாயா? நீயே ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் அடங்கும் குடி மக்களாகவும் வெவ்வேறு வடிவங்களில் இருக்கின்றாய் என்பதை உணர்ந்திடு. எனவே நீ நாட்டை ஆளும் அரசன் என்றும் ஆட்சியாளன் என்றும் பெருமை அடையாது. அந்த பெருமை உன்னிலும் தாழ்த்தப்பட்டு உனது சொல்லுக்கு கட்டுப்பட்ட குடிமக்களாலே வந்தது என்று உணர்ந்திடு. உடல் கொண்ட உயிரே, நீ உலகில் அனைத்தையும் அறிந்த அறிஞன் என்றும் ஞானி விஞ்ஞானி என்றும் நினைக்கின்றாயா? நீயே ஏதும் அறியாதவராகவும் எதுவும் புரியாதவராகவும் உலகில் வெவ்வேறு வடிவங்களில் இருக்கின்றாய் என்பதை உணர்ந்திடு.
எனவே நீ உலகில் அனைத்தையும் அறிந்தவன் என்று பெருமைப்படாதே. அந்த பெருமை உலகில் ஏதும் அறியாதவர்கள் இருப்பதாலே வந்தது என்று உணர்ந்தது. உடல் உருவம் கொண்ட உயிரே, நீ எல்லா உயிரினத்திலும் மிகுந்த அழகும் மிகுந்த உடல் பலமும் கொண்ட வீரராக இருக்கின்றாய் என்று ஆட்டம் போடுகின்றாயா? நீயே அருவருக்கத்தக்க மலத்தையும் சலத்தையும் உன் அகத்தில் கொண்டவன் என்பதையும், மரணத்திற்கு அஞ்சி ஒரு கோழையாக பிறவற்றின் உடலை உணவு என்று பிடுங்கி தின்பவன் என்பதையும் மறந்து விடாதே. உடல் கொண்ட உயிரே, நீ உலகில் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று எல்லா நல் உள்ளமும் கொண்டவராக இருக்கின்றாயா? நீயே அனைவரும் கெட்டு தான் மட்டும் உலகில் உயிர் தப்பி நலமாக வாழ வேண்டும் என்று சுயநலம் கொண்டு வாழ்பவனாக இருக்கின்றான். அதிலும் நீ அனைத்தும் தனக்கு வேண்டுமென்று எல்லாவற்றையும் வேட்டையாடி தின்பவராக இருக்கின்றாய். இதில் கொடுமை என்னவென்றால், உன் இனத்தை நீயே அடித்து அழித்து உன்னையே வேட்டையாடி புசிப்பவராகவும் அதையே ரசிப்பவராகவும் இருக்கின்றாய். உடல் கொண்ட உயிரே, நீயே எல்லா ஆணையும் பெண்ணையும் பெற்றெடுக்கும் தாயும் தந்தையுமாக இருக்கின்றாயா? நீயே பிறக்கும் ஆணும் பெண்ணுமாகவும் இருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. நீ மற்ற தாவரங்கள், நீர்வாழ் நிலவாழ் உயிர்களை விட அறிவாலும் உடலாலும் பலத்தாலும் மாறுபட்டவராக இருக்கின்றாயா? நீயே தாவரமாகவும் நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாகவும் இருக்கின்றாய், பிறந்து இறக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. உடல் கொண்ட உயிரே, நீ எல்லா உறவுகளையும் எல்லா வகையான துணைகளையும் கொண்டவராக இருக்கின்றாயா? நீயே ஏதுமில்லாது யாரும் துணையில்லாத அனாதையாக வாழ்கின்றாய் என்பதையும் மறந்து விடாதே. நீ அனைவருக்கும் நல்லதை போதிக்கும் வழிகாட்டியாக இருக்கின்றாயா? நீயே அனைவரையும் முன்வசப்படுத்தி தீய வழியை காட்டி அதிலே நீயும் பயணித்து வருகின்றாய். எனவே உடல் கொண்ட உயிரே, நீ ஒன்றை மனதில் வைத்துக்கொள். இந்த உலகில் இன்பம் அடைவதும் நீயே, இன்பமின்றி துன்பம் அடைவதும் நீயே. உடல் கொண்ட உயிரே, உலகில் பலரை சிரிக்க வைத்து தானும் சிரித்து வாழ்பவராக இருக்கும் நீயே வெவ்வேறு வடிவத்தில் வெவ்வேறு இடத்தில் மற்றவரை அடித்து துன்புறுத்தி துடிக்க வைப்பவருமாக இருக்கின்றாய். அவ்வாறு அடிபட்டு துடிதுடித்து போகின்றவரும் நீயாகவே இருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. உடல் கொண்ட உயிரே, நீ பலருடைய பொன்னையும் பொருளையும் திருடுபவராகவும் பலரை கற்பழித்து கொலைகளை செய்பவராக இருக்கின்றாயா? சற்று சிந்தித்துப்பார். நீயே உனது பொருட்களை திருடுகின்றாய், நீயே உனது கற்பையும் அழிக்கின்றாய், நீயே உன்னையும் கொலையும் தற்கொலையும் செய்து கொள்கின்றாய். உடல் கொண்ட உயிரே, நீ எதுவாக உயர்ந்திருக்கின்றாயோ அதிலே நீயே தாழ்ந்தவராகவும் இருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. நீ ஜாதி, மதம், இனம், மொழி என்ற பாகுபாடு கொண்டவராக இருக்கின்றாயா? நீயே அந்த ஜாதி, மதம், இனம், மொழி என்பவற்றை உன்னிடம் கொண்டவராகவும் இருக்கின்றாய். உடல் கொண்ட உயிரே, நீ சுத்தம் சுகாதாரம் என்று பேசுகின்றவராய் இருக்கின்றாய் என்றார் நீயே அசுத்தம் கொண்டவராகவும் சுகாதாரம் இழந்தவருமாய் இருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. நீ மற்றவருக்கு உண்ண உணவும் உடுத்த உடையும் இருக்க இடமும் கொடுப்பவராக இருக்கின்றாயா? நீயே அனைத்தையும் தின்று தீர்ப்பவராக இருக்கின்றாய். எல்லா இடத்தையும் தனக்கு வேண்டும் என்று அடைய நினைப்பவருமாய் இருக்கின்றாய். உடல் கொண்ட உயிரே, நீ அனைத்தையும் துறந்த துறவியாக இருக்கின்றாயா? நீயே அனைத்து ஆசைகளையும் கொண்ட இல்வாழ்பவராய் இருக்கின்றாய். இவ்வாறு நீயே எல்லாவுமாய் எல்லா காலத்திலும் எல்லா இடத்திலும் எல்லாவுமாக பிறக்கின்றாய், இருக்கின்றாய், இறக்கின்றாய்.
நீயே யாசிப்பவருக்கு யாசகம் கொடுப்பவருமாய் இருக்கின்றாய். நீயே பொன்பொருளை வேண்டி யாசிப்பவருமாகவும் இருக்கின்றாய். உடல் கொண்ட உயிரே, இப்போது சொல், இத்தனை வேடங்களில் உனக்கு எதுதான் நிலையானது, நிரந்தரமானது? உனது உண்மையான நிலைதான் என்ன? சற்று ஆழமாக சிந்தித்துப் பார். எல்லாம் ஒரு நாடகம். இந்த நாடகத்தில் போட்ட வேடம் கலைந்து விட்டால், மூடிய முகத்திரை கிழிந்து விட்டால், நீ வாழ்ந்த வாழ்வுக்கு என்னதான் அர்த்தம் என்று எண்ணிப்பார். உடல் கொண்ட உயிரே, நீ என்பதும் உனது இந்த உடல் கொண்ட பிறப்பும் இறப்பும், அதில் நீ கொண்ட அன்பும் ஆசையும் கருணையும் காதலும் நிலையானதா? அல்லது நீ கொண்ட சக்தியும் பக்தியும் விருப்பும் வெறுப்பும் போட்டி பொறாமையும் தான் உண்மையானதா? நீ கற்றதும் பெற்றதும் உற்றதும் உணர்ந்ததும் நீ உண்டதும் உடுத்தியதும் உறங்கி விழித்ததும் பலரை பகை கொண்டு பழித்து அழித்ததும் உனக்கு நிலையானதா, நிம்மதியானதா? சற்று சிந்தித்துப்பார். உடல் கொண்ட உயிரே, நீ ஆடி பாடி ஓடி ஓய்ந்து உலவியதும் நீ கண்களால் கண்டதும் செவிகளால் கேட்டதும் மூக்கினால் நுகர்ந்ததும் நாக்கினால் ருசித்ததும் வாய் கொண்டு பேசியதும் உடல் கொண்டு உணர்ந்ததும் அத்தனையும் பொய். மனிதா, நீ பெற்ற வெற்றியும் பொய், நீ அடைந்த தோல்வியும் பொய். உனது உடல் கொண்டு வாழ்வனைத்தையும் பொய்யென்று உணர்த்தவே காலம் காலனாக உனது உடல் கொண்ட மெய்யை மரணம் கொண்டு உன்னை இரவு பகலில் உறங்கி விழிக்கச் செய்து இளமை முதுமை கொடுத்து வளர்வதும் தேய்வதுமாக்கி பிறந்து இறக்கச் செய்கின்றது. உனக்கு எதுவும் நிலையானதும் நிம்மதியானதும் உண்மையானதும் இல்லை என்று அது உனக்கு உணர்த்துகின்றது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்றும் நாளென ஒன்று போல் காட்டி உயிரீரும் வாழுது உணர்வார் பெறின் என்று சொல்லுகின்றார். காரணம், காலமே நம்மை செதுக்கும் வாளாக வாழ்வனைத்தையும் உடலோடு வெட்டி கழித்து எதுவும் உனக்கு உண்மையில்லை என்று சொல்லுகின்றது. எல்லாம் ஒரு மாயை என்று மூடிய முகத்திரையை கிழிக்கின்றது. நீ யார், நான் யார் என்ற உண்மையை உனக்கு உணர்த்துகின்றது. மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.